வணக்கம். நிழலாய் வருவேன். திகில் நிறைந்த விறுவிறுப்பான மர்மத்தொடர். அத்தியாயம் பதினெட்டு. சாம்சனின் டைரியிலிருந்து. எதிரி மிக வலுவானவனாக இருக்கும் பட்சத்தில் அவனை வீழ்த்த அவனது எதிரி ஒருவனுடனும் அவன் நமக்கு எதிரியாக இருந்தாலும் பரவாயில்லை கூட்டு வைத்துக் கொள்வது என்பது ராஜதந்திரங்களில் ஒரு வகை. இந்த தந்திரங்களை பற்றி தெரியாதவர்கள் எந்த நிலையிலும் சின்ன விஷயத்தை கூட வெல்ல முடியாது. சோமன் நம்பியாரை முற்றிலும் எதிர்பார்த்திராத நிலையில் துரைராஜிடமும் சாம்சனிடமும் பதட்டம் பரவியது. நில்லு! சாம்சனிடம் தீர்க்கமான அலறல். கத்தாத, நீ என் எதிரின்னு தெரிஞ்சும் இந்த சோமன் வீடு தேடி வந்திருக்கான்னா அதுக்கு காரணம் இல்லாமலா இருக்கும்? அது எனக்கே நல்லா தெரியும். குப்தாவை உன்னால் ஒன்றும் பண்ண முடியல. என் கூட கூட்டு சேர்ந்தாலாவது ஏதாவது செய்யலாம்னு பார்க்குற. சபாஷ் சாம்சன், நீ பயங்கர ஐக்கியூ உள்ளவன். நீ நினச்சது கரெக்ட். நான் அதுக்கு தான் வந்திருக்கேன். வா, ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து குப்தாவை ரெண்டில் ஒன்று பார்ப்போம். அந்த குப்தா மட்டுமே என் குறி கிடையாது, நீயும் தான். சொல்லப்போனா குப்தா கூட இப்போ திருந்திட்டான். ஆனால் நீ இன்னும் இந்த சமுதாயத்தை சுரண்டுற ஒரு அயோக்கியனாகவே இருக்க. நடக்க முடியாமல் நடந்து வந்திருக்கேன். நீ பாட்டுக்கு தத்துவம் பேசி உன் தலையில மண்ணை அள்ளி போட்டுக்காத. எதிரிக்கு எதிரி நண்பன்னு அடிக்கடி சொல்லுவியே சாம்சன், அதை நினச்சி பாரு. நீ என் எதிரி மட்டுமில்ல, எல்லாருக்குமே எதிரி. உன் கூட கூட்டு சேர்ந்து குப்தாவை பழி வாங்க வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை. குப்தா இந்நேரம் பரலோகம் போயிருப்பான். குப்தாவாவது பரலோகம் போகிறதாவது டாக்டரோட துணையோட அவன் ஜே ஜேன்னு இருந்துக்கிட்டு இருக்கான். சந்தேகமாக இருந்தால் ஃபோன் பண்ணி கேட்டு பாரு. மறு வினாடி சாம்சன் ஃபோனை சுழற்றினான். குப்தா ஆரோக்கியமாக இருப்பதை உறுதிப்படுத்தி கொண்டு ஃபோனை முடக்கவும் செய்தான். இப்போ என்ன சொல்ற? கமான் சாம்சன், நம்ம ரெண்டு பேரும் ஜெயிக்கணும். வா, என் கூட கூட்டு சேரு. நான் சொல்றதை கேளு. காலம் பூரா நல்லா இருக்கலாம். நீ ஜெயிலில் பட்ட கஷ்டத்துக்கு அத்தனைக்கு அத்தனை சுகம் காணலாம். சோமனின் ஆசையூட்டும் பேச்சில் மெல்ல கரைந்தது சாம்சனின் மனது. அது சிநேகமாக சோமனை அவன் பார்ப்பதில் நிரூபணமானது. சபாஷ் சாம்சன், சபாஷ். குப்தாவை பொட்டலம் கட்டிட்டு தான் இனி நாம் அடங்கணும். இதுக்கெல்லாம் தடையா இருக்கிற அந்த கல்யாணுக்கு நம்ம முதல் குறி வைக்கணும். வச்சிடுவோமா? அசைந்து ஆமோதித்தது சாம்சனின் சிரம். கண் விழிக்கும் குப்தா கலங்கியபடி வெறிக்கும் மீனாவை பார்த்து மெல்ல நிமிர்ந்தார். அப்பா, இப்ப எப்படிப்பா இருக்கு உடம்பு? கேவியபடி கேட்டாள் மீனா. நீ எப்படி இருக்க? கடிதம் தந்த அதிர்ச்சியை தாங்கிட்டியா? அப்பா, ஒரு சந்தேகம். மீனாவின் கேள்வி முன் நிமிர்ந்து அமர்ந்தார் குப்தா. நான் சொல்றேன், அந்த கடிதத்தை யார் கொடுத்தாங்க? அது உண்மைன்னு எதை வச்சு நம்புனீங்கன்னு தானே கேட்குற? ஆமாப்பா. அது பொய்மா, எனக்கும் தெரியும். தெரிஞ்சும் எதுக்குப்பா எனக்கும் ஞானசேகருக்கும் கல்யாணத்துக்கு நாள் குறிச்சிங்க? தெரிஞ்சோ தெரியாமலோ அவன் காதலோட விளையாடி சாம்சன் மகளுக்கு நான் துரோகம் பண்ணிட்டேன். சாம்சனுக்கும் அவன் மகளுக்கும் நியாயம் செய்யணுங்கிறது தான் கல்யாணுக்கும் உனக்கும் நான் வைக்க இருந்த அடுத்த வேலை. ஆனால் அதுக்குள்ள இப்படி ஒரு கடிதம் வந்தது. இது சாம்சன் வேலையாத்தான் இருக்கணும். இப்படி ஒரு ஏற்பாட்டை செஞ்சா அந்த சாம்சன் கொதிச்சு போய் நேரில் வருவான். அப்போ அவன் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டு அவன் மகளோட ஞானசேகரை சேர்த்து வச்சிடலாம்னு பிளான் பண்ணி தான் இப்படி ஒரு திட்டம் போட்டேன். ஆனால் நீயோ என்ன ஏதுன்னு கூட கேட்காம அதிர்ந்து போய் மயங்கி விழுந்துட்ட. உனக்கு ஒன்றுனா தாங்கிக்கிற சக்தி ஏனோ என்கிட்ட துளி கூட இல்லை. அதாம்மா என் உயிரும் இந்த உடம்பை விட்டுட்டு ஓட பார்த்துச்சு. ஆனால் முடியாத போச்சு. மீனா குப்தாவின் பேச்சை கேட்டு அவரை நெருங்கி ஆனந்த கண்ணீருடன் அவர் தோளை கட்டிக்கொண்டாள். அந்த வேளை பார்த்து வக்கீல் உள்ளே நுழைந்து கொண்டிருந்தார். அம்மாடி, என் பாவ பணத்தில் ஒரு சல்லி காசை கூட நான் உனக்கு எழுதி வைக்கல. கல்யாண் உழைச்சு உனக்கு சோறு போடணும், அதுதான் என்னோட ஆசை. வக்கீலை பார்த்தபடி அவர் பேசியதை கேட்டு நெஞ்சம் பனிக்கட்டியான மாதிரி சிலிர்த்து போனாள் மீனா. அருகிலேயே மறைவாக நின்று கொண்டிருந்த கல்யாண் கூட அதை கேட்டு நெகிழ்ந்துதான் போனான். ஆனால் தனக்கு வர இருக்கிற ஆபத்து பற்றி தெரியாமல் அடியாட்கள் வசம் போட்டோவை காட்டிக் கொண்டிருந்தான் சோமன் நம்பியார். அருகிலேயே சாம்சன். இவன் செத்துடக்கூடாது, அதே சமயம் எழுந்து நடமாடும்படியாகவும் இருக்கக்கூடாது. எனக்கு ஏற்பட்ட அதே நிலை இவனுக்கும் ஏற்படணும். நானாவது மன உறுதியோடு எழுந்து நின்றுட்டேன், இவன் நிற்கவே கூடாது. ஒரு கால் ஒரு கை. சோமன் சொல்லும் போதே சாம்சனுக்குள்ளது என்னவோ செய்தது. லீனா இருந்த இடத்தில் மனது மீனாவை வைத்து பார்த்தது. கணத்தில் சோமன் நம்பியாரைப் போலவே குரூரமாக மாறிவிட்டது. அடியாட்கள் போட்டோவை வாங்கி கொண்டார்கள். வேகமாக கிளம்பினார்கள். சாம்சன் தானும் சேர்ந்து கொண்டான். அவர்கள் அத்தனை பேரையும் சுமந்தபடி ஒரு ஜீப் சோமனின் பங்களாவை விட்டு பறந்தது. எஸ்டேட்டிலிருந்து வந்திருந்த ஞானசேகரிடம் மனம் விட்டு பேசிக் கொண்டிருந்தான் கல்யாண். அருகிலேயே நின்றபடி மீனாவும் நடந்ததையெல்லாம் சொல்லிக் கொண்டிருந்தாள். ஞானசேகர் தலை தாழ்ந்திருந்தது. லீனா காதல் விஷயத்தில் குப்தாவின் பகடைக்காயாய் மாறி அவளை விட்டு பிரிந்த துக்கத்தில் நெஞ்சில் கோலி அடைத்து கொண்ட மாதிரி ஒரு பிரம்மை வேறு. குப்தாவை அவன் பார்த்தபோது அவர் தன் பங்குக்கு மன்னிப்பு கேட்டுக்கொண்டு லீனாவுடன் ஒன்றுபட்டு வாழ வாழ்த்தும் சொன்னபோது அவன் முகத்தில் விதவிதமான உணர்வு கலவைகள். இருவர் பெயரிலும் சொத்துக்கள் சிலவற்றை பிரித்து எழுதி உயிலை அவன் எதிரில் நீட்டி ஞானசேகரை சிலிர்க்க வைத்து விட்டார் குப்தா. மாமா, எனக்கு இந்த சொத்து இருக்கட்டும், மீனாவுக்கு ஒண்ணுமில்லையா? உதடு துடிக்க அவன் கேட்ட கேள்விக்கு அவர், என் ஆசைகள் தான் சொத்து அவளுக்கு என்று கைகளை காட்டி அசைத்த போது ஞானசேகர் சிலிர்ப்பின் உச்சத்துக்கே போய்விட்டான். எனக்கும் இந்த சொத்துங்க வேண்டாமாமா, உங்க ஆசை போதும் என்று சொல்லி பார்த்தான். ஆனால் குப்தா மறுத்துவிட்டார். தான் தனக்கு தெரிந்த விஷயத்தில் நியாய பங்கீடு செய்திருப்பதாக சொல்லி அவனை ஏற்கும்படி செய்துவிட்டார். நேபாளத்துக்கு ட்ரைனிங் போயிருப்பதை கண்டுபிடித்து அவளுக்கு சகலத்தையும் விளக்கி ஃபேக்ஸ் கொடுத்திருப்பதாக கல்யாண் கூறி அனைவரையும் அந்த வினாடி அசத்தி விட்டான். குப்தாவுக்கு அவனை பார்க்க பார்க்க பெருமை பிடிபடவில்லை. துக்கமோ இன்பமோ அதிகம் உணர்ச்சி வசப்படக்கூடாதே. குப்தாவினுள் திரும்பவும் இரத்தப்பாய்ச்சல். ஐயையோ, பதறிப்போனாள் மீனா. ஆண்டவா, கைவிட்டு விடாதே. மீனா கண்ணீர் மல்க கைகூப்பிய வேளை தொலைபேசியை எடுத்து எண்களை சுழற்றி டாக்டருக்கு அழைப்பு போட பார்த்தான் கல்யாண். சண்டித்தனம் செய்து அவனுக்கு எரிச்சலை மூட்டியது அந்த தொலைபேசி. ச்ச, என்ற சலிப்புடன் அங்கிருந்து டாக்டரை அழைத்து வர ஓடினான். அந்த வேளையில் இந்த பக்கமாய் அடியாட்களுடன் ஜீப் ஒன்று போர்ட்டிகோவினுள் நுழைந்தது. உள்ளே அனற்பழமாய் சிவந்த விழிகளுடன் சாம்சன். அடியாட்கள் இறங்கி கல்யாணை தேடி உள்ளே ஓடினார்கள். நிழலாய் வருவேன் அத்தியாயம் பத்தொன்பதை கேட்க தொடர்ந்து இணைப்பில் இருங்கள். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.